சரி, அப்பா நல்லவங்களா? அப்பாக்கு எதனா கெட்ட பழக்கம் இருக்கா?
ஆமா, ஒண்ணு இருக்கு. பொண்ணுங்க பின்னாடி சைட் அடிப்பாங்க.
ஏய், ஆனா வேற எந்த கெட்ட பழக்கம் இல்லடா.
இது ஒண்ணே ஒண்ணா. எல்லா பொண்ணுங்க பின்னாடி நீங்க தான் சுத்துவீங்க.
ஏய் ஏய் சரி, அவள்தான் மைக்க மைக்க வாங்க.
ஆமாண்ணா.
ஐயோ, தமன்னாவுக்கு போயிட போதுடா வீடியோ. சின்ன வயசுல இருந்து இப்ப என்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். நம்ம கிட்ட சொல்ல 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 இவன் மைண்ட் தாட்டு எல்லாமே நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்குது. எங்க தப்பு நடக்குது எல்லாத்தையும் ஒரு வீட்டுல ஒரு அப்பாவால கண்டுபிடிக்க முடிஞ்சிருச்சு, அம்மாவால கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுன்னா எந்த இடத்துல பிரச்சனை நடக்க போகுது.
இவர் வந்துட்டு இப்போ பாடி பில்டிங் ஓகே, ஜிம்னாஸ்டிக்லாம் பண்றாரு, தாவுறாரு, குதிக்கிறாரு. நான் எங்களுக்கு பார்த்தாவே பயமா இருக்கு, இதெல்லாம் எப்படிப்பா பண்ற அப்படின்னு.
அவரு சின்ன வயசுல சின்ன வயசுல இருந்து ஸ்பைடர்மேன் ஆகணும்னு ஆசை.
அவருக்குள்ள அந்த அருமை எப்படி இருந்துச்சு?
எல்லாருக்கும் ஸ்பைடர்மேன்னா யாருக்கு பிடிக்காது? நானே அதை பார்த்து தான் வளர்ந்தேன். சரி, ஸ்பைடர்மேனா நான் குதிக்கிறது தாவறது அதானே. பொம்பளை பசங்களுக்கு அவங்க அப்பா தான் சூப்பர் ஹீரோ. அவங்க அப்பாங்களுக்கு மட்டும் ஒன்னே ஒன்று சொல்றேன், இதோ லீவ் ஆரம்பிச்சாச்சு, நீங்க இந்த டான்ஸ் அதெல்லாம் இல்ல, கூட்டு வாங்க, fight, boxing, Muay Thai, karate, silambam, gymnastic, பயங்கரமான ஸ்டண்ட்லாம் இருக்குது. இந்த பொம்பளை பசங்க இதாயிடுச்சு, எட்டு வயசுல குழந்தைங்களை பயப்படுறது, அந்த பேட் டச் குட் டச் அதெல்லாம் சொல்லி கொடுத்ததெல்லாம் போதும், முடிஞ்சிருச்சு. இனிமேல் இதை சொல்லி கொடுக்க ஆரம்பிப்போம். பிள்ளைக்கு வலினா ஃபர்ஸ்ட் கண்ணன் தண்ணி தானே அப்பாவுக்கு தான். இங்க இங்க இதை பாக்குற அத்தனை பேர் ஏன் அப்பா அப்படி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா ஊர்ல இருக்க மொத்த பேரோட அப்பாவும் ஹீரோ தான். ஒண்ணும் இல்லை, சின்னதா யோசிச்சு பாருங்களேன், நம்ம பைக்கில் பெட்ரோல் இல்லாம தள்ளிட்டு போவோம். அந்த பெட்ரோல் வாங்குறதுக்கு ஃப்ரெண்டு கூகுள் பேல ஒரு ஐம்பது ரூபா அனுப்பிச்சிருப்பாரு. ஆனா அந்த பைக் வாங்கி கொடுத்த அப்பாவும் ஞாபகம் இருக்காது.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரிணி திருமுருகன். இன்னைக்கு நம்ம ஷோல இருக்கவங்க தன்ராஜ் அவரோட ஒய்ஃப் அண்ட் அவங்களோட சன் தக்ஷன் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயம் நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். ஷோக்குள்ள போலாம். நீங்க வந்துட்டு ஒரு பையனுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களே, யூஸ்வலா வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு நல்லது கெட்டதை சொல்லி தருவாங்க.
ஆமா, சொல்லி கொடுப்பாங்க.
இப்படி பண்ணு, அதை பண்ணாத, இப்படி உட்காரு, அப்படி உட்காராத, நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஒரு பையனுக்கு நீங்க சொல்லி வளர்த்துறீங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், நாங்கெல்லாம் விளையாடிட்டு இருப்போம். யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம்னு வைங்களேன், குழந்தை ஆசையா பொம்பளை புள்ள தான் இருக்கும், ஆசையா ஓடி வந்து மாமான்னு மேலே ஏறும், அண்ணான்னு ஏறும். வீட்டுல அவங்க வீட்டுல இருக்கவங்க கண்டுக்க மாட்டாங்க, கூட்டு போயிட்டு கடைக்கு கூட்டு போடா எல்லாமே தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஜென்ரேஷன் பாருங்களேன், அப்படியே தலைகீழ மாறிடுச்சு. ஒண்ணு நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இப்போ இதோ வீடு இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, அவங்க பக்கத்து வீட்டுல இருக்க குழந்தைய ஸ்கூல்ல கூட்டு போய் விட்டு வாடான்னு கூட ஒரு அப்பாவால சொல்ல முடியல. ஒரு ஆட்டோக்காரனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, யாரையும் நம்பாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். எத்தனையோ ஆட்டோக்காரங்க எத்தனையோ பேரை கூட்டு போய் காப்பாத்தி எத்தனையோ பேர் எவ்வளோ பார்த்துருவோம். ஒரு போலீஸ்காரு, ஒரு ஒரு அம்மா அந்த பீரியட்ஸ் டைம்ல இருக்கும்போது அவங்க ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுத்தா எவ்வளோ பார்த்துருவோம். ஆனா அவ்வளோ ஆம்பளைங்களும் நல்ல ஆம்பளைங்க இருக்கு. ஆனா ஒரு ஒருத்தர் செய்யற தப்பால எல்லா ஆம்பளைங்களும் கெட்டதாகுது. இப்போ இந்த ஜென்ரேஷன்ல சரி, பழைய ஜென்ரேஷன்ல நாங்கெல்லாம் எல்லா பொம்பளை பசங்களையும் தூக்கி விளையாடணும் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த ஜென்ரேஷன்ல பக்கத்துல ஒண்ணு இல்லை, எங்க ஸ்கூல்ல இவனை ஸ்கூல்ல கூட போகும்போது ஒரு பாப்பா வந்து தனியா நின்று இருக்கு, என்னடா மாட்டு தூரத்துல இருந்து தான் கேட்க வேண்டியதா இருக்குது. பக்கத்துல போனா அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்க, அந்த மாதிரி எல்லாருக்கும் இங்க இருக்க எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும், பக்கத்து வீட்டு குழந்தைய கொஞ்சம் விட முடியாதான்ட்டு அவங்க வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு கூட்டு போய் விடணுன்ட்டு. எனக்கு இப்போ என் வீட்டுல பொண்ணு இருந்ததுன்னா பக்கத்து வீட்டுல அவரை கூட்டு போய் விட வைக்கலாமா அப்படின்னு தோணும். ஆனா சொல்றதுக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. சரி, இந்த ஜென்ரேஷன்ல இருந்து நம்ம வீட்டுல இருக்க ஆம்பளை பசங்க எங்க இருந்து ஆரம்பிக்குது? ஆம்பளை பசங்கள ஒருத்தன் செய்யற தப்பு தானே, சரி நம்ம வீட்டுல இருந்தே சொல்லி கொடுப்போம். இப்போ என் பையனுக்கு நான் இன்னைக்குல இருந்தே சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறேன்னா, பொண்ணுங்க கூட இப்படிதான்டா, இதுதான் லிமிட், இதுதான் இப்படி அந்த அந்த காலத்துல மாதிரி அது இன்னும் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சுன்னா, பசங்க வளர ஆரம்பிச்சுன்னா என்ன ஆகும், அவங்க ஜென்ரேஷன் அதாவது பழைய ஃபீல் குழந்தைங்கள எப்ப பக்கத்து வீட்டுல இருக்கட்டும், பக்கத்து வீட்டுல டிவி ஆ ஆமா ஜ ஆமா ஆ மாறும்.
ஆமா, ஜெனரேஷன் மாற மாற விஷயங்கள் எல்லாமே மாறும் அப்படிங்க.
இப்போ இந்த இந்த ஜென்ரேஷன்ல யாரும் இப்போ இன்னும் இதோ ஆர்த்தி ஆர்த்தி நடந்தது, ஆமா எல்லாம் நடந்தது. இப்போ அதை பார்க்கும்போது எல்லார் வீட்லயும் என்னன்னு தோணும், யா அவங்க வீட்டுக்கு யாராவது வந்தா கூட அவங்கள தப்பா தான், சொந்தக்காரங்க இருந்தாலும் சரி ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி அவ்வளோ உயிரா பழகிருப்பாங்க. ஆனா ஒரு பொம்பளை பசங்களை தள்ளி வைக்கணும்னு ஒரு ஃபீல் எல்லாருக்கும் வந்துருச்சு. பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துருச்சு. அவள்தான் இந்த ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சு, எங்க ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சு, இவங்க ஜென்ரேஷன் அப்படி இருக்கக்கூடாது. இன்னிலேருந்து என் குழந்தைக்கு நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா இப்போ ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு வீட்லயும் அது நடக்க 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 என்ன ஆகும், வளர வளர ஆஹ் அந்த ஃபீல் அந்த அதான் எவ்வளோ இதுவாக பார்த்துக்கணும். நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி, நம்ம வீட்டில் எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா இதோ என் ஒய்ஃபு அம்மா எல்லாம் எல்லாம் பொண்ணுங்க தான், அந்த மாதிரி பார்த்துக்க ஆரம்பிக்கும் போது எங்க இருந்து தப்பு நடக்குது எல்லாத்தையும் சின்னதுல இருந்தே.
ஒரு வெ வெளியில இருக்க ஒரு பொண்ணு இருந்தாலுமே, சம்மந்தமே இல்ல ஒரு பொண்ணு இருந்தாலுமே நம்ம குடும்பத்து ஒரு பெண்ணா பார்க்கணும், ஒரு அக்காவா தங்கச்சியா பார்க்கணும்.
ஆமா ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா குடும்பத்துல ஒரு பொண்ணா ஆமா அதோ இவன் இப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டானா, இப்ப சின்ன வயசுல இருந்து இப்ப என்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். நம்ம கிட்ட சொல்ல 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 இவன் மைண்ட் தாட்டு எல்லாமே நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்குது, எங்க தப்பு நடக்குது எல்லாத்தையும் ஒரு வீட்டுல ஒரு அப்பாவால கண்டுபிடிக்க முடிஞ்சிருச்சு, அம்மாவால கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுன்னா எந்த இடத்துல பிரச்சனை நடக்க போகுது, எதுவும் நடக்காது. இவங்க மறைக்க ஆரம்பிக்கும் போதுதான் அங்கிருந்தான் அந்த பிரச்சனை எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அதுல இருந்தான் அதுக்காக தான்
ஓகேண்ணா. இப்போ வந்துட்டு இவரு நிறைய விஷயம் எல்லாம் பண்றாரு, ஜிம்னாஸ்டிக் பண்றாரு, பாடி பில்டரா வந்துட்டு போய் ஸ்டேஜ் ஏறி நிக்கிறாரு. இவருக்குள்ள எப்படி இந்த ஆர்வத்தை நீங்க கொண்டுட்டு வந்தீங்க?
இதை பாக்குற எல்லா அப்பாங்களுக்கும் தெரியும், எல்லா அப்பாவும் ஏதாவது ஒண்ணுத்துல ஆசைப்பட்டிருப்பாங்க. இப்போ நான் பா எனக்கு வந்து பாடி பில்டிங் ஆகணும்னு ஒரு பெரிய ஆசை, எனக்கு பாடி பில்டர் ஆகணும்ட்டு. அந்த டைம்ல ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமா அது
என்ன என்ன ஆச்சு உங்களால ஆக முடியல அப்போ?
ஆஹ் எனக்கு தமிழ்நாடு காம்படிஷன் அடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள லவ் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது அதெல்லாம் டோட்டலா போயிட்டு கல்யாணம் ஆயிட்டு
ஓ, உங்களுக்கு மேரேஜ் ஆனதால உங்களால பண்ண முடியல, அதனால இவரை வச்சு நீங்க காம்படிஷன் பண்றீங்க.
மேரேஜ் ஆனதுனால என்னால பண்ண முடியல. ஆமா, இவனை வச்சுன்னா இவனுக்கும் நம்மள திணிக்கல, நானும் என் பிள்ளை இதை பண்ணுலாம் திணிக்கல.
அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு.
நம்ம ஏஞ்சி சும்மா கண்ணாடி பார்க்கும்போது நம்ம ஒரு இது பண்ணும்போது இவனும் என்னை பார்த்து பண்ண ஆரம்பிச்சான். அப்படியே கூப்பிட்டு வந்ததுதான்.
சரி சரிங்கண்ணா. இவர் வந்துட்டு இப்போ பாடி பில்டிங் ஓகே, ஜிம்னாஸ்டிக் எல்லாம் பண்றாரு, தாவுறாரு, குதிக்கிறாரு. நான் எங்களுக்கு பார்த்தாவே பயமா இருக்கு, இதெல்லாம் எப்படிப்பா பண்ற அப்படின்னு.
அவரு சின்ன வயசுல சின்ன வயசுல இருந்து ஸ்பைடர்மேன் ஆகணும்னு ஆசை.
அவருக்குள்ள அந்த ஆர்வம் எப்படி இருந்துச்சு?
எல்லாருக்கும் ஸ்பைடர்மேன்னா யாருக்கு பிடிக்காது? எல்லாருக்கும். நான்லாம் நை நைன்டிஸ் கிட்ஸ்ல ஃபர்ஸ்ட் பார்ட் ஸ்பைடர்மேன் வந்தது, நானே அதை பார்த்து தான் வளர்ந்தேன். இவனும் ஸ்பைடர்மேன் ஆகணும்னு ஆசை. சரி ஸ்பைடர்மேனா நான் குதிக்கிறது தாவுறது அதானே, சரி தூக்கிட்டு எடுத்து விட்டாச்சு.
வீ அக்கா நீங்க சொல்லுங்க, வீட்டுல ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க?
வீட்லயும் அப்படிதான்.
குதிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆமா, அதே மாதிரிதான் ஜிம் பண்ணிக்கிட்டு அப்படி இப்படி அப்படி.
ஏதோ ஒன்று பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஆனா இப்போ உங்களுக்கு வந்துட்டு பையன் இருக்காரு, தக்ஷன் இருக்காரு. இதே மாதிரி இந்த இடத்து- ஜ- தக்ஷனோட இடத்துல ஒரு பொண்ணு இருந்திருந்தா அந்த பொண்ணு எப்படி நீங்க வளர்த்துருப்பீங்க?
ஐயோ எனக்கு ஆசையே இவன் நான் பிரசவத்துக்கு உள்ள போகும்போது என்ன கேட்டேன்னு கேளுங்களேன். என்னப்பா சொன்னேன்? பொண்ணா பெத்து எனக்கு பொம்பளை புள்ளனா அவ்வளோ ஆசை. இப்போ இவன் பண்றதெல்லாம் நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு அடுத்து ஒரு பொண்ணு வேணும் தான் ஆசை. பொண்ணா இருந்ததுன்னா அந்த அளவுக்கு. இப்போ நான் இங்க பாக்குறவங்க கிட்டலேயே நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், முதல்ல அதை சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ என் பையன் ஆம்பளை பையன், இவனை நான் ரெடி பண்ணலனா கூட பிரச்சனை இல்லை. இப்போ நான்லாம் வந்து என் வயசு வரைக்கும் நான் கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் ரெடிலாம் ஆகல. அதுக்கப்புறம் நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் ஆம்பளை பசங்க அவங்கவுங்க அவங்கவுங்க புடிச்சிட்டு மேலே வந்துருவாங்க. ஆனா பொம்பளை பசங்களுக்கு யார் இருக்கா? அவங்க அப்பா தான் ஹீரோ. ஒரு ஒரு இன்ஸ்டாலையும் பாருங்களேன், ஐடியா பாருங்களேன், டேடி லிட்டில் பிரின்சஸ் அப்படிதான் பொம்பளை பசங்களுக்கு அவங்க அப்பா தான் சூப்பர் ஹீரோ. அவங்க அப்பாங்களுக்கு மட்டும் ஒன்னே ஒன்று சொல்றேன், இதோ லீவ் ஆரம்பிச்சாச்சு, நீங்க இந்த டான்ஸ் அதெல்லாம் இல்ல, கூட்டுவாங்க, fight, boxing, Muay Thai, karate, silambam, gymnastic, பயங்கரமான ஸ்டண்ட்லாம் இருக்குது. இந்த பொம்பளை பசங்க இதாயிடுச்சு, எட்டு வயசுல குழந்தைங்களை பயப்படுறது, அந்த பேட் டச் குட் டச் அதெல்லாம் சொல்லி கொடுத்ததெல்லாம் போதும், முடிஞ்சிருச்சு. இனிமேல் இதை சொல்லி கொடுக்க ஆரம்பிப்போம். இதை ஆ ஆமா இது ஆமா ஆ ஆமா ஆ தன் எட்டு வயசு பசங்க இதோ இவன் அடிச்சாவே எனக்கு வலிக்குது.
அது ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கணும். யாரு இருந்தாலும் இல்லைனாலும் தன்னை தானே ப்ரொடெக்ட் பண்ண முடியும்.
எட்டு வயசு புள்ளையால தன்னை தற்காத்துக்க முடியும். அதுக்கான கலையெல்லாம் எவ்வளவு வந்துருச்சு. தயவு செஞ்சு வெளியே கூட்டுவாங்க. நம்ம இப்போ ஆஹ் பொண்ணு பொண்ணுங்களுக்கு நம்ம என்ன சுதந்திரம் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறீங்க? ஒரு செல்லை கொடுத்தாச்சு, செல்லை வச்சு நீ பார்த்து அவங்களால என்ன பண்ண முடியும்? செல்லை வச்சுன்னு வீடியோ தான் போட முடியும். கீழே போய் நம்மளால கமெண்ட் தப்பு தப்பா தான் போட முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. கீழே என்ன கமெண்ட் போடுறோம், நான் ஒன்று ஒண்ணுத்துல இருக்கு போடும் போது, ஏம்மா நீ ஒழுங்கா என்ன பண்ணனா நான் ஏன் இதை தப்பா போட முடியும்? ஒழுங்கா பண்றதுக்கான வழியை நம்ம எங்க கொடுத்தோம்? வழியை முதல்ல வழியை விட்டா தானே நான் அவங்க அவங்கள ஒரு சுதந்திரம் எது வரைக்கும் இருக்குன்னு அந்த லிமிட் வரைக்கும் தான் இருக்கு, அது வரைக்கும் தான் வச்சிருக்கோம். சுதந்திரத்தை குத்துரும் குத்துரும்னு நினைக்கிறோம், கொடுக்கல. இனிமேலாவது வெளியே கொண்டு வாங்க, அவங்க அப்பா கையில தான் இருக்கு எல்லாமே. பொண்ணுங்களை மகாலட்சுமியா பாக்குறதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் பத்திரகாளியா பாருங்க. நம்ம ஊருக்கு மகாலட்சுமி தேவையில்லை, பத்திரகாளி தான் தேவை.
பத்ரகாளியாவா?
ஆமா உண்மையா காளி அம்மா தான் தேவை இங்கெல்லாம். ஏன்னா உலகம் அப்படிதான் இருக்கு. நான் வந்து சண்டை போடுங்க, ஏத்து பேசுங்க அதெல்லாம் சொல்லல, அதெல்லாம் சொல்லல.
அவங்க டான்ஸ்லாம் இயல்பாவே இருக்கும்.
ஆமா ஆமா இயல்பா டான்ஸ் எல்லாம் அவங்க உடம்புல ஆமா
ஸ்டண்ட் கத்துக்கணும், ஒரு
கேர்ள்ஸ்க்கு வந்து
ஆஹ் ஒரு அம்மா கத்துக்கணும்.
ப்ரொடெக்ஷனுக்காகவாவது கத்துக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
இப்போ தப்பு நடக்குதுன்னா எல்லாம் இல்ல ப்ரொஃபஷனலா வந்துலாம் கத்தின்னு போயெல்லாம் இது பண்ணல, யாரோ அதான் கஞ்சா அடிச்சுட்டு குடிச்சிட்டு அந்த மாதிரி தான் அவங்க கையில இருந்து தற்காத்துக்கிறதுக்கு இங்க இருக்கிற கலைகளே போதும். தயவு செஞ்சு இதோ லீவ் விட்டாங்க இந்த ரெண்டு மாசத்துல அப்பாங்க கொஞ்சம் கஷ்டப்படாம ஒரு ரெண்டு ஹவர் மூணு அதோ இவனெல்லாம் கூட்டு வரும்போது அழுவான் அப்படியே, ஐயோ வீட்டுக்கு கூட்டு போயினா ஜுரம் வந்துடும், வீட்டுல இருக்கவங்களாம் திட்டுவாங்க குழந்தைய போய் இவ்வளவு கஷ்டப்படுத்துறேன்ட்டு.
நாங்கெல்லாம் அனுப்பாதீங்கன்னு இன்ன வரையும் சொல்லுவோம்.
ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க.
ஆனா அவங்க டாடி தான் கூப்பிட்டு வராங்க இங்க.
இப்போ இப்போ மேல கூட்டு வர வேண்டியது ஆம்பளை பசங்களை இல்ல, ஆம்பளை பசங்களா என்னைக்குனாலும் பொழிச்சு இதோ இங்க இருக்கிற அதோ இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஆசை, எல்லாமே பண்ணணும்னு ஆசை. யாரும் சின்ன வயசுல எல்லாம் வரல, எல்லாம் அவங்களுக்கு ஆசைப்பட்டு மேல வந்து வந்தாச்சு. ஆனா பொம்பளை பசங்களை யோசிச்சு பாருங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இல்லைன்னா ஒரு காலேஜ் ஒரு இது போனதுக்கு அப்புறம் அவ்வளவுதான், அவங்களோட இதை ஃபியூச்சரை தீர்மானிக்கிறது வேற ஆளா தான் இருப்பாங்க. ஆஹ் அவங்க அப்பாங்கிட்ட இருக்க வரைக்கும் தான். அப்பாங்க தயவு செஞ்சு எனக்கு மட்டும் பொண்ணு பிறக்கணும் அன்னைக்கு நான்
இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் பொண்ணுங்க லைஃப் வந்துட்டு ஃபேமிலியோட இருக்காங்க, அப்பாவோட இருக்காங்க.
ம் ம்
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா பேச்சு கேட்கறாங்க, எல்லாமே ஓகே. ஆனா அவங்களும் இண்டிபெண்டா முடிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கு இண்டிபெண்டா வாழ கத்துக்கிட்டாங்க, வாழ தெரியும் அவங்களுக்கு.
ஆ வாழ ஆமா ஆமா வேலைக்கு போறான்.
வேலைக்கு போறாங்க அப்படின்னு வரும்போது சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இண்டிபெண்டா இருக்கணும், எப்படி சர்வை பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் தெரிஞ்சு என்ன பண்றது? பெண்கள் மென்மையானவங்க தானே. இப்போ நீங்க எல்லாமே ஏதோ இவ்வளவு தைரியமா இருக்கீங்களா, உங்களை ஒரே ஒரு வார்த்தை யாராவது வீட்டுல ஏதோ சொல்லிட்டா கூட உங்க கண்ணுல இருந்து புஷ்குன்னு தண்ணி வருதா இல்லையா இன்னைக்கு வரைக்கும்?
<laughs> நான் அழ மாட்டேன், நான் எதுக்கு கேட்பேன்.
ஆஹ் இல்ல கேளுங்க, இங்க கேக்குறவங்க பாதி பேர் முக்கால்வாசி பேர் கண்ணுல இருந்து தண்ணி வந்துருது. ஒரு ஏன்னா மென்மையானவர்களா இருக்காங்க.
ஹண்ட்ரட்ல டுவெண்ட்டி அப்படிதான் இருக்காங்க.
ஆமா ஆமா ஹண்ட்ரட் டுவெண்ட்டி இல்ல எயிட்டி அப்படிதான் இருக்காங்க. புஷ்ஷுன்னு கண்ணுல இருந்து தண்ணி வந்துருது. இன்னும் மென்மையா இருக்காது. ஏன் ஏன் மென்மை?
இதெல்லாம் கேட்டீங்கன்னா நான் அழுதுருவேன்.
ஆமா ஏன் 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 மென்மையா இருக்கிறாங்க?
ஆமா,
அதுதான் சின்னதுல இருந்து அந்த மென்மை இதுல கூட்டுவாங்க, எல்லாமே சரியாயிடும்ன்றாங்க. நானு
ஓகே, இப்போ நிறைய விஷயம் நம்ம பேசணும். அப்பா அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஒரு ஒரு குழந்தைக்கும் யார் சூப்பர் ஹீரோன்னு சொல்லுங்க? சின்ன வயசுல அப்பா தானே சூப்பர் ஹீரோ.
அப்பா தான் கண்டிப்பா. பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அப்பா தான் சூப்பர் ஹீரோ.
ஆஹ் ஆனா வளர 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 எல்லாமே மாறிடும். என் பிள்ளைகிட்ட அது மாறிடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு.
ஆமா, சின்ன வயசுல இருக்கும்போது அப்பா ஒரு ஹீரோவா தெரிவாரு, வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வில்லனா தெரிவாரு.
ஆஹ் உம் ஆஹ் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆஹ் ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஆஹ் ஆனா இங்க இருக்கிற எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் பேர் அவங்க அப்பா கிட்ட கேட்டிருப்பாங்க. என்ன கேட்டு வளர்ந்தனே அதான் ஒரு வயசுக்கு அப்புறம் கேட்டிருப்பாங்க, எனக்காக நீ என்ன பண்ணப்பா? அந்த வார்த்தை கண்டிப்பா ஒரு ஒரு பையனும் அப்பாவை பார்த்து கேட்டிருப்பான். ஆனா நானும் கேட்டேன். ஏன்னா எங்க அப்பா இன்னும் என் கூட தான் இருக்காங்க. இந்த இந்த இது மூலியமா நான் சொல்லிடுறேன், எப்பா லவ் யூப்பா. தெரியாத ஆனா எங்க அப்பா பக்கத்துல தான் இருக்கேன், பேசுறேன் டெய்லி. அப்பா சாப்பிட்டியான்பா கூட கேட்க முடியல. ஆனா எங்க அப்பா ஷோல்டர் மேல கை போட்டு வாழ்ந்த ஒரு காலம் இருக்கு. எனக்கு எங்க அப்பானா அவ்வளவு பிடிக்கும். எப்பா தெரியாம கேட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு உன்னோட சூப்பர் ஹீரோ இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாருமே கிடையாதுப்பா. தயவு செஞ்சு யாரும் அப்பா பார்த்து அந்த வார்த்தையை கேட்டுறாதீங்க. ஏன்னா அப்பா ஒருத்தன் செஞ்சதை மட்டும் அப்பா வந்து சொல்லி காட்டுறது கிடையாது. இப்போ என் பிள்ளைக்கு நான் சொல்லி காட்டல, ஆனா வீடியோல எல்லாமே இருக்கு. என் இன்ஸ்டால போய் பாத்தீங்கன்னா ஆமா ஆதாரம் இருக்கு, என் பிள்ளைக்கு நான் என்னென்ன செஞ்சேன் எல்லாம் இருக்கு. ஆனா எந்த அப்பாவும் பிள்ளைக்கு என்ன செய்யறோன்றதை சொல்லி காட்டல. சொல்லி காட்ட ஆரம்பிச்சாங்க ஏழு ஜென்மம் ஆனாலும் செருப்பா உழைச்சா கூட பத்தாது அப்பாவுக்கு. அப்பானா அப்பானா அப்பா. உண்மை என்னன்னா தாயை விட பெரிய சக்தி இல்லைன்ட்டு படத்தெல்லாம் சொல்றாங்க, எல்லாம் உண்மைதான். எல்லாரும் கேட்டா அதான் சொல்லுவாங்க. ஆனா அந்த தாயை போய் கேட்டு பாருங்களேன், அவங்க அப்பாவோட பெரிய சக்தி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பொம்பளை பசங்களுக்கு மட்டும் ஏன் அப்பாவோட அருமை எப்படி சின்னதுல இருந்து தெரிஞ்சிருது, லாஸ்ட் வரைக்கும் தெரிஞ்சிருது. ஆம்பளை பசங்களுக்கு அது அது என்னன்னு தெரியல. ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், சின்ன வயசுல இருந்து பையனுக்கு லவ் you, அதான் லவ் you, அதான் கண்ணை பார்த்து பேசுறாங்க, தக்ஷா லவ் யூடா. சின்ன வயசுல அது அதை விடக்கூடாது. லாஸ்ட் வரைக்கும் அப்பாவை பார்த்து அந்த லவ் you
once more சொல்றீங்களா? நீங்க நீங்க கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
Daksha love you இதை விட வேணாம்.
Love you.
ஏன்னா இந்த வார்த்தை வந்து லவ்வர் கிட்டயோ ஒய்ஃப் கிட்டயோ அது அதுக்கு மட்டும் இல்லை, புள்ள கிட்டயோ. ஏன்னா புள்ள வந்து வளர வளர தள்ளி போ, எப்படி தள்ளி போறாங்கன்றது அவங்க கண்ணுக்கே தெரியாது. ஒரு டைம் பார்த்தா அப்பா கிட்ட இருந்து எவ்வளவு தூரத்துல போயிருப்பாங்க, அப்பா பக்கத்துல தான் இருப்பாரு. அப்பா பார்த்து சாப்பிட்டியான்னு கேட்க முடியாது. ஆனா அந்த புள்ளைக்கு அப்பா மேல பாசம் இல்லைன்னா இல்லை, அவ்வளவு இருக்கும். அது எப்படி தள்ளி, ஆமா வெளி காட்ட முடியல. அந்த லவ் எப்படி இதுவாகுதுன்னு தெரியல. அது
இல்ல ஒரு விஷயம் இருக்கு, நீங்க இவ்ளோ நீங்க சொல்லும் போது புரியுது. ஏன்னா நீங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பொண்ணுங்க கேட்கும் போது அப்பா அள்ளி கொடுப்பாரு, பசங்க கேட்டா என்ன உனக்கு இது போதும் போ அப்படின்ட்டு அமுச்சு விட்டுருவாரு.
பசங்க ஐயோ ஐயோ எப்படி பசங்க வளர்ந்து இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியும்? நான் அதை தானே
இல்ல அது ஒண்ணு இருக்கு, ஏன்னா பசங்க வெளியே போனா பொழைச்சு பண்ணுங்க அப்படிங்கிறது தெரியும்.
ஆ நான் நான் அதை தானே சொல்றேன்.
பொண்ணுங்களுக்கு நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாசத்தினால கொடுப்பாருங்க.
ஆஹ் அதுதான். ஆனா பொண்ணுங்களுக்கு அதுதான்
ஆயிரம் இருந்தாலும் அவங்க மனசுல அப்பான்றது இருக்கும். அந்த அப்பாங்களுக்கும் பசங்க தான் ஃபர்ஸ்ட் எப்பவுமே.
எனக்கு அதான்
என்னதான் பொண்ணுங்க மேல பாசம் இருந்தாலும் பசங்க தான் அவங்களுக்கு. அவங்க கேட்கறதெல்லாம் தெரியாம செய்வாங்களே தவிர பொண்ணுங்களுக்கு
இல்ல ஒரு விஷயம் இருக்கும்,
அம்மா அதுதான்.
பொண்ணுங்களுக்கு தெரிஞ்சு செய்யறாங்க, பசங்களுக்கு தெரியாம நிறைய செஞ்சிருப்பாங்க.
ஒரு பையன் அப்படின்னு.
கரெக்டா? அது மாதிரி
ஆமா, ஒரு பையன் அப்படின்னு வரும்போது அவன் வந்துட்டு இங்க கஷ்டப்பட்டாதான் அவனுக்கு வந்துட்டு ஒரு அருமை தெரியும் அப்படின்னு சொல்லிதான் அப்பா வந்துட்டு எதுவுமே அவனுக்கு ஈஸியா கிடைக்க கூடாது அப்படின்னு நினைப்பாரு.
வெளிக்காட்டிக்காம
கஷ்டப்படணும் அப்பதான் அவனுக்கு எல்லாமே அருமை தெரியும் அப்படின்னு நினைக்கிறது தான் அப்பாவோட ஒரு இதா இருக்கும்.
ஆனா புள்ளைக்கு அம்மா புள்ளைக்கு வலினா ஃபர்ஸ்ட் கண்ணன் தண்ணி தானே அப்பாவுக்கு தான். இங்க இங்க இதை பாக்குற அத்தனை பேர் ஏன் அப்பா அப்படி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா ஊர்ல இருக்க மொத்த பேரோட அப்பாவும் ஹீரோ தான். ஏன்னா அவங்க அதான் சொல்றேன், அவங்க பண்ணதை சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க ஒண்ணும் இல்லை, சின்னதா யோசிச்சு பாருங்களேன், நம்ம பைக்கில் பெட்ரோல் இல்லாம தள்ளிட்டு போவோம். அந்த பெட்ரோல் வாங்குறதுக்கு ஃப்ரெண்டு கூகுள் பேல ஒரு ஐம்பது ரூபா அனுப்பிச்சிருப்பாரு. ஆனா அந்த பைக் வாங்கி கொடுத்த அப்பாவும் ஞாபகம் இருக்காது. அந்த ஐம்பது ரூபா போட்டாலே ஆமா அதுதான்.
அவனை பத்தி அவ்வளவு பேசுவாங்க.
இல்ல இல்ல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்க தான் உலகத்துல ஃப்ரெண்டுங்க தான் வேணும். ஆனா உண்மையால ஒரு நம்மளுக்காக வாழ்ற ஒரு ஃப்ரெண்டுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை மறந்துடுறோம். தயவு செஞ்சு யாராவது இந்த வார்த்தையை, என்ன மாதிரி யாராவது ஒரு வார்த்தையை, இந்த வார்த்தையை எப்பா எனக்காக என்ன செஞ்சேன்ற வார்த்தையை யாராவது கேட்டு இருந்தீங்கன்னா இப்பயே போயிட்டு தயவு செஞ்சு மன்னிப்பு கேட்டு அப்பா லவ் யூப்பான்னு, ஆமா லவ் யூப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்ல ஆரம்பிங்க. நான் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அப்பாவுக்கு லவ் யூன்னு சொல்ல ஆரம்பிங்க, அவ்வளவுதான் லைஃப். நம்மளுக்கு என்னன்னா அம்மா அப்பா, அம்மாவை பத்திலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நாய் பூனை கூட தான் அம்மானா அவ்வளவுதான். அது வந்து அம்மான்றது உலகம் ஃபுல்லா இருக்கு, அம்மா தான் எல்லாருமே.
அது கான்ஸ்டன்டான ஒண்ணு அம்மா அப்படிங்கிறது.
ஆமா அது ஆஹ் அப்பாவோட அருமை வந்து அப்பா போனதுக்கு அப்புறம் தெரியறதுக்கு இருக்கும் போதே அப்பா காலை, எனக்கு தான் எங்க அப்பா தூங்கும் போது எங்க அப்பா காலை பிடிச்சாமணும்னு ஆசை. நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்பா தூங்கும் போது, ஆனா அப்பா தூங்கும் போது முழிச்சிட்டு இருக்கும் போது அது அதான் தள்ளி வந்துட்டோம்னு சொல்ல.
அவரும் ஒரு இது கூச்சம் இருக்கும்.
ஆமா ஆஹ் அப்பா என் கூட தான் இருக்காங்க. அப்பா டெய்லி ஃபோன் பேசுறேன் எல்லாம், அப்பா போயிட்டு வரேன்ப்பான்னு சொல்லிட்டு தான் வெளியவே போறேன் நானு. இதை சொல்ல முடியல பாத்தீங்களா, நான் பண்ண தப்பா இன்னைக்கு. ஆமா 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 எங்க அப்பாவுக்கும் அப்பா லவ் யூப்பா, எப்படியாவது இந்த வீடியோ பாத்துருக்குப்பா,
நைன்டிஸ் கிட்டால
நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க உங்க அப்பாக்கு?
பெருசா ஜெயிச்சு காட்டுவேன்னு சொல்லு சொல்லு.
நிறைய கப்பு வாங்கி வைப்பேன்.
நிறைய வின் பண்ணி கப்பு வாங்கி தருவியா?
கரெக்ட்
அப்பாக்கு எதாவது சொல்ல நினைக்கிறியா? என்ன சொல்ல போற அப்பாக்கு? அப்பா பார்த்து சொல்லு.
சொல்றா, எதுனா சொல்லு. அப்பா என்ன சொல்ல போற?
ஆ நீங்க நிறைய இடத்துக்கு கூட்டு வந்திருக்கீங்க, நான் பெருசா உங்களையும் நிறைய இடத்துக்கு கூட்டு வரேன்.
சூப்பர்டா, இந்த மாதிரி எதிர்பார்க்கலடா. Super super.
Love you. அப்போ நீ அதெல்லாம் வேண்டாம், நீ சந்தோஷமா இருந்தா போதும் அப்பா.
சரி.
சரி, அப்பா நல்லவங்களா?
ஆமா
எவ்வளவு நல்லவங்க? அவ்வளவு கையை நீட்ட கூடாது, வாயை திறந்து சொல்லுங்க.
நிறைய.
அப்பாக்கு எதனா கெட்ட பழக்கம் இருக்கா?
ஆமா ஒண்ணு இருக்கு.
என்ன இருக்கு?
பொண்ணுங்க பின்னாடி சைட் அடிப்பாங்க.
இதான் டைம் வந்து போட்டு குத்துறா.
அங்க இருங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
டேய்
ஆமா, அவங்க வந்து சைட் அடிக்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிடுவான்.
டேய், ஆனா வேற எந்த கெட்ட பழக்கம் இல்லடா.
ஆ, இது ஒண்ணே ஒண்ணா. எல்லா பொண்ணுங்க பின்னாடியும் நீங்க தான் சுத்துவீங்க.
டேய் ஏய் சரி அவள்தான். மைக்க மைக்க வாங்க கொஞ்சம் ஃபர்ஸ்ட். டேய் டேய், ஐயோ தமன்னாக்கு போயிட போதுடா வீடியோ.
ஆமா, தமன்னா.
தமன்னாவோட பிக் ஃபேன் இவங்க.
ரெண்டு பேருமா?
இல்ல இல்ல, இவங்க தான், அவன் இல்ல, அவங்க.
ஓகேண்ணா. அப்பா பையனா எப்படி இருக்கணும், ஒரு அப்பானா எப்படி இருக்கணும், ஒரு பையனா எப்படி இருக்கணும்ன்ற மாதிரி நிறைய விஷயம் சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
Thanks மா.
கியூ தமிழ்ல எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. பாய்.
பாய்.